வெளிநாடு சென்று கல்வி பயில விரும்பும் மாணவர்களின் பல்கலைக்கழக விருப்பங்கள், சேர்க்கை செயல்முறை, உதவித்தொகை வாய்ப்புகள், விசா தேவைகள் மற்றும் வெளிநாட்டில் படிப்பதற்கான பிற அத்தியாவசிய அம்சங்கள் என அனைத்து விதமான ஆலோசனைகளை வழங்கும் மென்காம்ப் ஓவர்சீஸ் எஜுகேஷன் கோவையில் தனது சேவையை துவக்கியது. தற்போது வெளிநாடுகளில் சென்று கல்வி பயில்வதில் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக தமிழகத்திலிருந்து வெளிநாடுகளில் சென்று கல்வி பயில அதிகம் மாணவர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் இதுபோன்று செல்லும் மாணவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கும் விதமாக மென்காம்ப் ஓவர்சீஸ் எஜுகேஷன் மற்றும் கே ஃபைவ் கன்சல்டிங் உடன் இணைந்து புதிய ஆலோசனை மையத்தை கோவையில் துவக்கியுள்ளனர். கோவை ஆர்எஸ்புரம் மேற்கு பொன்னுரங்கம் சாலையில் துவங்கியுள்ள இம்மையத்தின் திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கேஜிஐஎஸ்எல் கல்வி குழுமங்களின் கல்வியியல் இயக்குநர் முனைவர் சங்கர் கலந்து கொண்டு புதிய ஆலோசனை மையத்தை திறந்து வைத்தார்.
வணக்கம். இன்றைக்கு மேன்காம்ப் ஓவர்சீஸ் எஜுகேஷன் கன்சல்டிங் கம்பெனியோட கோவை பிரான்ச்சை இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஒரு thirty five years old company. Nineteen eighty eight எங்கள் ஃபவுண்டர் சென்னையில் ஆரம்பித்தார். அண்ட் இது வரைக்கும் நாங்கள் ஆல்மோஸ்ட் பதினஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்ஸை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருக்கோம். நாங்கள் Australia, U K, Ireland, Singapore, Dubai, America, Canada ஆகிய கண்ட்ரிகளுக்கு ஸ்டூடெண்ட்ஸை அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். அண்ட் ஆல்மோஸ்ட் நானூறு யூனிவர்சிட்டிஸோட எங்களுக்கு you know relationships இருக்குது. அண்ட் எங்களோட மெயின் இது என்னென்னா, நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு complete service from the time அவங்க என்ன படிக்கணும்னு விரும்புகிறாங்க, எந்த நாட்டுக்கு போகணும்னு விரும்புகிறாங்க, எந்த you know யூனிவர்சிட்டியில் படிக்க விரும்புகிறாங்கன்றது, அதுலேருந்து அவங்கள விசா ப்ராசஸ் வரைக்கும் ஹெல்ப் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அவங்க போய் அந்த கண்ட்ரியில் லேண்ட் ஆன அப்புறம் அவங்களுக்கு தேவையான ஹெல்ப் பண்ணுறதுக்கு எங்களோட பழைய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க, உதவி பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு ஊருக்கு போன அப்புறம், ஐ மீன், இங்கேருந்து ஆஸ்திரேலியா போனால், யூகே போனால், இந்தியாவிலேருந்து அங்கத்திய சொசைட்டியில் எப்படி இன்டெகிரேட் ஆகுது, அண்ட் not வெறும் இந்தியன் கல்ச்சர்ஸோட அண்ட் ஈவன் the அந்த கண்ட்ரியோட கல்ச்சரில் இன்டெகிரேட் ஆகிறதுக்கும் நாங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணுறோம். பட் எங்களை மெயின் கோர் என்னென்னா, because எல்லாருக்கும் தெரியும் அந்த மாடலில் த யூனிவர்சிட்டிஸ் ரெக்ரூட்மெண்ட் பிஸ்னஸ் மாதிரி they compensate the consultant. So அதனால் எங்கள் service to the students is always free, complimentary. நாங்கள் எதுவும் அவங்களுக்கு சார்ஜ் பண்ணுறதில்ல. ஸோ சென்னை தான் எங்களோட மெயின் ஆஃபீஸ். இப்போ கோவையில் இருக்கோம் நாங்கள். கேலிக்கட், அப்புறம் பெங்களூர், அப்புறம் கொச்சின், கோட்டயம், இன்னும் கூடிய சீக்கிரம் ஃபுல் சவுத் இந்தியாவில் எங்கள் ஆஃபீஸஸ் இருக்குது. அதை தவிர பேன் இண்டியா எங்களுக்கு பார்ட்னர்ஸ் இருக்காங்க. அண்ட் துபாயிலையும் துபாயை சுற்றி உள்ள நாடுகளுக்கும் எங்களுக்கு, நான் அதை பார்த்துக்கிறேன் எங்களுக்கோசரம். இவர் சதீஷ் தான் main you know partner of the business, and Rohit எங்களோட director marketing and operations. And இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியும்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே இருக்கிற main universities, colleges, in fact இன்னைக்கு சீஃப் கெஸ்ட்டாக இருந்தது வந்து டைரக்டர் ஆஃப் அகடமிக்ஸ் Doctor Shankar from K G Institute of Technology, அவர் தான் வந்து மார்னிங் இனாக்ரேட் பண்ணிட்டு போனார். அவங்களோடையும் நாங்கள் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய க்ளோஸாக ஒர்க் பண்ண போகிறோம். And we very keen on working with இந்த ஹோல் ரீஜன், kovai மட்டும் இல்லை, the whole of balance part of Tamil Nadu நாங்கள் ஒர்க் பண்ண போகிறோம்.
எந்த மாதிரி கோர்ஸ், எந்த மாதிரி சிலபஸ்,
நாங்கள் எல்லா engineering and science, arts and business எல்லாமே நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். இன்ஃபேக்ட் இப்போது வந்து நிறைய பசங்க இந்த மாதிரி டொமைன்லேயும் நாங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இந்த எந்த அளவுக்கு ஒரு ஜாப் கிடைக்கும்?
அது வந்து எப்படின்னா அந்தந்த கண்ட்ரியை பொறுத்து இருக்கு. விசா ரூல் மாற்றிக்கிட்டு இருக்கோம் நிறைய மாறும் ஒவ்வொரு கண்ட்ரிலையும். But generally minimum two to five years அவங்களுக்கு வந்து அங்கே இருந்து வேலை கிடச்சி அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கான வாழ் இன்னும் வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. பட் இப்போ மெயினாக என்ன இருக்குன்னா, நான் துபாயில் முப்பது வருஷமாக இருக்கேன். அங்கே இப்போ நிறைய ரூல்ஸ் மாறி இருக்குது. ஏன்னா அங்கேயே நிறைய ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ் வந்திருக்கு. இங்கே அங்கே இருக்கிற ஒரு டென் டுவெல் யூனிவர்சிட்டிஸோடு நாங்கள் பார்ட்னர்ஷிப் பண்ணிட்டோம். அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து வெளியிலேருந்து புதுசாக ஆள் கொண்டு வரதை விட அங்கேயே படிக்கிற பசங்களுக்கு வேலை வாய்ப்பு நிறைய அதிகரித்து பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் பேரண்ட்ஸ்க்கும் துபாய் பக்கத்தில் இருக்குது, இங்கேருந்து ஒரு மூணு மணி நேரம் ஃப்ளைட்டு. ஸோ அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்குது. இங்கேருந்து போனால் அவங்களும் போய் பார்க்கலாம், பசங்களும் சீக்கிரம் வரலாம், அது ஒன்று இருக்குது. அண்ட் ப்ளஸ் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது துபாயில். அண்ட் இப்போ ஸ்டூடெண்ட் வந்து ஒரு டாப் ரேங்க் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ஹை ஜிபிஏ வாங்கினா அவங்களுக்கு இப்போ கோல்டன் வீசாவும் ஆஃபர் பண்ணுறாங்க துபாயில். அந்த கோல்டன் வீசா இருந்தால் டென் இயர் அவங்க இருக்கலாம், அவங்க அங்கே ஃப்ரீயாக ஒர்க் பண்ணலாம், எந்த கம்பெனியில் வேணாலும் அவங்க பேரண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியை கூட ஸ்பான்சர் பண்ணலாம். So these are the benefits நாங்கள் அவங்களுக்கு ஆஃபர் பண்ணுறோம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு.